முதல்லயே சொல்லிடுறேங்க. நைட்டு பதினோரு மணி ஆகலாம், பன்னெண்டு மணி ஆகலாம், விடியலாம்.
<laughs>
ஏன்னா இவர் வந்து சொல்லிக் கொடுக்குற ஆர்வத்தில் இருக்கிறார். இவர்கிட்ட நீங்கள் கற்றுக்கணுன்னா கிளாஸ் நடக்கும்போது எதிரில் உட்காந்துட்டா போதும், நீங்கள் கற்றுக்கலாம். ஆனால் இவர் வந்து கிளாஸ் இல்லாதப்போ உட்காந்து, சப்போஸ் இப்போ கிளாஸ் இல்லாத ஒரு டைமில் இவர் எங்கேயாவது ரோட்டில் எங்கேயாவது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சப்போஸ் இவர் இவர் யாருன்னு தெரியாத ஒரு நபர்னு வச்சுங்களேன், அவர் வாட்டுக்கு செவனேன்னு பேசாமல் போயிடுவார்.
பேசுகிற பழக்கமே இல்லை.
அந்த இந்த சிகிச்சைக்கு நம்ம கால் எந்த கால் லெஃப்ட் எங்கே இருக்கணும், ரைட் எங்கே இருக்கணும், உடம்பு எப்படி இருக்கணும், அந்த பொசிஷன் இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப நான் பார்த்தேங்க.
கண்டிப்பாங்க. அதான்
பல இடங்கள்ல இந்த வகுப்புல வந்து சிகிச்சை பண்ண சொல்லி தருவாங்க. நீங்கள் வந்து ரைட் கால் எங்கே இருக்கணும், லெஃப்ட் கால் எங்கே இருக்கணும், உடம்பு எப்படி திருப்பணும், எங்கே வச்சிருக்கணும், அந்த அந்த விஷயங்கள் பொதுவாக யாரும் சொ
அடிப்படை அதுதானய்யா. அடிப்படை. இப்போ நம்ம கவாத்தி பரிசை ஏன் வச்சிருக்கோம்? கிட்டத்தட்ட அது எப்படின்னா நாற்பத்தி நாள் நீ தொடர்ந்து வரணும். ஒரு நாள் நீ மிஸ் ஆனால் கூட திருப்பி நாற்பத்தி நாள் வரணும். அவருடைய முறை அது வந்து சரியில்லை.
ம்.
நாற்பத்தி நாள் நீ தொடர்ந்து வரணும், ஒரு நாள் மிச்சம் விட்டால் கூட திருப்பி வரணும், அது பணம் சம்பாதிக்கிறோம்னு ஒரு அர்த்தம். அதை விட அவருடைய ஆணவம் ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அப்போ அவர் வந்து ஆணவத்தில் உச்சத்தில் பேசும்போது என்னாலையும் பொறுத்து தாங்க முடியாமல் நான் ஒரே ஒரு கவி பாடுறேன் ஐயா, இந்த கவிக்கு நீங்கள் பதில் சொல்கிறீங்க, நான் மீசை எடுக்கலை, கழுத்தை அறுத்துன்னு உங்கள் முன்னாடி ஒரு நான்கு வரி பாடல் தான் பாடி காமிச்சேன்.
ம். ம். இல்லை ஒரு கோடி ரூபாய் தூக்கி போட்டு திறனா திறந்துருமா? பூட்டுக்கு எப்படி ஒரு சின்ன சாவி வச்சு திறக்கிறோமோ, அப்போது ஒரு நோய்க்கு ஒரு ஒரு பிரச்சனைக்கு தீர்வுன்னு ஒன்று இருக்கும். அது புரியாமல் நம்ம என்ன பண்ணுறோம்னா என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறோம்.
இப்போ நிறைய பேர் வைத்தியத்தில் என்ன விஷயம்னாயா, நீங்கள் ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க. அதாவது முதல்ல விஷயமே தெரியாது, ஆனாலும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. தெரிஞ்சிருந்தாலும் நான் ஏன் உனக்கு சொல்லிக் கொடுக்கணும் ஒரு எண்ணம், இன்னொன்று உண்மையாலுமே சொல்லிக் கொடுக்கணும்னு தெரியாமலே இருக்கலாம்.
ம்.
ஆனால் அதுபோல் நான் முக்கியமாக கருதுறது, விஷயம் தெரிஞ்சு சொல்லாமல் இருக்காங்க பார்த்தீங்களா, அது பெரும் பாவம். இந்த உலகத்தில் வந்து அது பெரும் பாவம். ஏன்னா நம்ம அம்மா அப்பாவே அப்பான்னு சொல்லணும், அம்மா சொன்னா தான் அப்பான்னு கூப்பிடுவாங்க. அப்போ சொல்லிக் கொடுக்கலாம் எப்படி? மாதா பிதா குரு தெய்வம் எப்படி வரும்? மாதா காமிச்சு தான் தந்தையே தெரியும். தந்தை தான் இந்த உலக ஞானம் வேணும் அப்படின்னு ஒரு நல்ல குருவை காட்டுவார். அந்த நல்ல குரு தான் நீ முக்தி அடைந்த இறைவனை காட்டுவார்.
அதாவதுங்க, ஒரு பூட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பூட்டுக்கு ஒரு சாவி இருக்கும், சின்னதாக இருக்கும், போட்டால் திறந்துடும். இந்த அடிப்படை அறிவு இல்லாமல் ஒரு பூட்டு திறக்கறதுக்கு உங்கள் ஊர் எம்எல்ஏ கூட்டிகிட்டு வந்து, ஏய் நான் தான் எம்எல்ஏ திறனா திறந்துருமா?
<laughs>
இல்லை பெரிய ரவுடி ஏய் அப்படின்னு திறந்துருமா? இல்லை ஒரு கோடி ரூபாய் தூக்கி போட்டு திறனா திறந்துருமா? பூட்டுக்கு எப்படி ஒரு சின்ன சாவி வச்சு திறக்கிறோமோ, அப்போது ஒரு நோய்க்கு ஒரு ஒரு பிரச்சனைக்கு தீர்வுன்னு ஒன்று இருக்கும்.
<laughs>
அது புரியாமல் நம்ம என்ன பண்ணுறோம்னா என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறோம். அப்போது நம்ம பல வைத்தியங்கள் பல விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிறதுனால அட்லீஸ்ட் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த பூட்டுக்கு எந்த சாவி அது எங்கே கிடைக்கும்னு சொல்லிடுவோம். நீங்கள் போய் வாங்கி போட்டு திறந்துக்கலாம், அவ்வளோதான், நேரம் மிச்சம்.
<laughs>
அந்த விதத்தில் இந்த நோய்க்கு இந்த சிகிச்சை கொடுக்கணும், இந்த நோய்க்கு இது இப்படி பண்ணலாம் அப்படின்னு அந்த நுணுக்கம் தான் ரொம்ப முக்கியம். ஒரு கார் மெக்கானிக் வச்சுக்கங்களேன். ஒரு கார் மெக்கானிக்னா அவருக்கு வந்து இந்த காருக்கு இந்த பிரச்சனைக்கு இந்த இடத்த இப்படி சரி பண்ணா சரியாகும்னு சொல்றாரு இல்லைங்களா? அதே மாதிரி தான் நோய்களுக்கும். அதனால நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, எல்லா நோய்களுக்கும் எல்லா இடத்துக்கும் போனாலும் சரியாகாது. இந்த நோய்க்கு இந்த சிகிச்சை இந்த நேரத்துல இந்த இடத்துல சரியான பக்குவத்துல பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அந்த விதத்துல இப்போ நமக்கு வந்து கற்றுக் கொடுக்குற இந்த வர்மத்தொக்கணம் அப்படிங்கிறது கவாத்து பயிற்சி, வர்மத்தொக்கணம், தச வாயு தட்டு, நெட்டி முறித்தல் அப்படிங்கிறதெல்லாம் நான்கு விதமான பயிற்சிகள். இது எல்லாமே நமக்கு எல்லா இடங்கள்லையுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ இதை கற்றுக்கிட்டா எந்த வியாதிக்கு இந்த வியாதிக்கு கவாத்து பயிற்சி பண்ணலாம், இந்த வியாதிக்கு தச வாயு தட்டு தட்டலாம் அப்படின்னு இந்த நாலு பயிற்சியும் கற்றுக்கிட்டு எந்த வியாதிக்கு அது எந்த பூட்டுக்கு எந்த சாவி போடுறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி இந்த வர்ம தொக்கணத்தில் ஒரு முக்கியமான விஷயங்க, உடம்புல வந்து ஆல்மோஸ்ட் வந்து எல்லா இடங்கள்லையும் தொடுற மாதிரி இருக்கும். அதனால் என்னோட என்னுடைய ரிக்வஸ்ட் என்னென்னா, ஆண்கள் ஆண்கள் சிகிச்சை, பெண்கள் பெண்கள் சிகிச்சை கொடுக்கறது ரொம்ப பாதுகாப்பானது. அதனால் நம்ம நடத்துகிற அந்த பயிற்சியில் வர்றவங்களுக்கு வந்து நிறையா வந்து ஏற்கனவே இந்த வித்தை தெரிஞ்சவங்கெல்லாம் வருவாங்க, வாலண்டரி ஒர்க் பண்ணுறக்காக வந்து. அப்போ நீங்கள் கற்றுக்கும் பொழுது ஆண்களுக்கு ஆண்கள், பெண்களுக்கு பெண்கள் கூட இருந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. இது எப்படி செய்யறது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. நீங்கள் பயிற்சிக்கு வர்றீங்க இல்லைங்களா, வரும்பொழுது ரெண்டு ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துடுறோம். இரண்டு ஆண்கள் இரண்டு பெண்கள் ஒன்று சேர்ந்துட்டு சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறமா அவங்க அந்த பயிற்சி அங்கே பண்ணணும். பண்ணும்பொழுது ஐயா அவர்கள் வந்து ஒவ்வொருத்தரையும் பார்த்து அதெல்லாம் சரி பண்ணுவார். கரெக்டாக பண்ணுறாங்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் சரி பண்ணுவார். ஐயா அவர்களும் வருவாங்க. இவர்கிட்ட பயிற்சி எடுத்த நல்ல திறமையான மாணவர்கள், ஆண்கள் பெண்கள் நிறைய பேர் வருவாங்க. அப்போ அவங்க எல்லாம் வரும்பொழுது உங்களுக்கு உதவியாக நின்று நீங்கள் எப்படி செய்கிறீங்க அப்படிங்கிறத பார்ப்பாங்க. இது வெறும் தியரி கிளாஸ் மட்டும் இல்லை, தியரியும் இருக்கும், குறிப்பாக ப்ராக்டிஸ் இருக்கும். நீங்கள் வந்து ப்ராக்டிக்கலாக செய்யணும். வந்திருக்க அத்தனை பேருமே எல்லாருமே செய்யணும். சும்மா ஒருத்தர் உட்காந்துறாங்க நீங்கள்லாம் பண்ணுங்க அப்படின்லாம் பார்த்துட்டு சும்மாலாம் இருக்க முடியாது. எல்லாரும் சும்மா வந்து வேடிக்கை பார்க்கறதுக்கு தயவுசெய்து வந்துடாதீங்க. வந்தால் எல்லாரும் எல்லாருக்கும் மாற்றி மாற்றி பயிற்சி பண்ணணும். அதாவது அந்த பயிற்சி முழுமையாக கற்றுக்கணும். ப்ராக்டிக்கல் வகுப்பு இருக்கும். எனவே அதில் ரொம்ப தெளிவாக இருங்க. யார் வேணால் வரலாங்க. இதுக்கு முன்னால் வந்து உங்களுக்கு மருத்துவ எக்ஸ்பீரியன்ஸோ எதுவுமே தேவையில்லை. யோசிச்சு பாருங்க, ரசம் வைப்பதற்கு கற்றுக் கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு ஏற்கனவே ஏதாவது தெரிஞ்சிருக்கணுமா? பெரிய பெரிய படிச்சிருக்கணுமா? யாராக இருந்தாலும் செய்யலாம் இல்லைங்களா? அந்த மாதிரி வச்சுக்கங்களேன். ஆனால் இங்கே ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு முறை இருக்கு. என்னென்னா, ஒரு விஷயம் கற்றுக்கணும்னா அதுக்கு வந்து எதை தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத நமக்கு வந்து ஏற்கனவே மண்டையில் ரெக்கார்ட் பண்ணி விட்ருக்காங்க. அப்படியெல்லாம் கிடையாது. எதாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நம்ம கற்றுக்க முடியும். அதனால் இந்த பயிற்சியில் வைத்தியத்துறையில் இருக்கிறவங்க வர்றது மிகவும் சிறப்புன்னு சொன்னமே தவிர அதுக்காக அவங்க மட்டும் வரணும்னு அவசியம் இல்லை. ஆர்வம் இருக்கிற யார் வேணாலும் வரலாம். என்ன கேட்டால் இதெல்லாம் வந்து எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கணும். புரிஞ்சுக்குங்க. நம்ம ஒரு வைத்தியம் பொதுவாக வைத்தியம் கற்றுக்கிறதே இப்போ எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, வைத்தியம் கற்றுக்கிறதே சம்பாதிக்கிறதுக்கு நினச்சிட்டு இருக்காங்க. கிடையாது.
இப்போ சமையல் கத்துக்கிறது வந்து ஹோட்டல் நடத்துறக்கா? சமையல் கத்துக்கிறது எதுக்குன்னா, நம்ம வீட்ல எல்லாம் சாப்பிட்ற நம்ம செஞ்சு சாப்பிட்றதுக்கு, மத்தவங்களுக்கு குடும்பத்துல சாப்பிட்றதுக்கு தானே. அப்போ வைத்தியம் அதே மாரி வைத்தியம் கத்துக்கிறது எதுக்குன்னா, நமக்கு நாமே குணப்படுத்திக்கிறதுக்கு, குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு எமர்ஜென்சியில குணப்படுத்துறதுக்கு, தெரிஞ்சவங்க சொந்தக்கார குணப்படுத்துறதுக்கு மட்டுமே நீங்க கத்துக்கலாம். ஆனா இப்ப என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வைத்தியம் அக்குபஞ்சர் கத்துக்கணும்னாவே, கத்துக்கிறதுக்கு முன்னாலேயே கத்துக்கிட்டா என்ன சம்பாரிக்கலாம்? சம்பாரிக்கிறது அப்புறங்க. ஒரு வைத்தியம் கத்துக்கிறது நமக்காக, நம்ம குடும்பத்திற்காக முதல்ல கத்துக்கங்க. அதுக்கப்புறம் நல்லா பண்ணி வேற வேற தொழிலும் இல்ல. சரி இது ஒரு வருமானத்துக்கு வச்சுக்கலாம்னு அப்படி வேணா வச்சுக்கலாமே தவிர, கத்துக்கிறதுக்கு முன்னாலேயே வருமானத்துக்காக கத்துக்கக்கூடாதுங்க. இப்ப நான் இருக்கிறேன்னா, நெறைய வித்தைகள கத்துக்கிறேங்க. உண்மையிலேயே சொல்றேங்க. எந்த வித்தையுமே நான் மத்தவங்களுக்கு கத்துக் கொடுப்பதற்காக கத்துக்கிறதே இல்லைங்க. முதல்ல நான் எனக்காக கத்துக்கிறேன். ஒரு ஆர்வம். கத்துக்கும் பொழுது நல்லா இருக்கு. ஹை நல்லா இருக்குதே! அப்படின்னு ஒரு பத்து, பதினஞ்சு வகுப்பு போறோம். அது ஏதோ ஒண்ணு ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு ஒன்பது வகுப்பு மொக்கையா இருக்கும். அப்போ, ஓ! இது ரொம்ப நல்லா இருக்குதே! அப்போ இத வந்து மக்களுக்கு குடுக்கலாம் அப்படின்னு தான் வருமே தவிர, குடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வகுப்புக்கெல்லாம் போறது இல்லைங்க. நமக்காக முதல்ல கத்துக்கிறோம். கத்துக்கிட்டு அதுல நல்லா இருக்கிறத குடுக்குறோம். அந்த மாரி நீங்க இந்த வைத்தியங்களை எல்லாம் சம்பாரிக்கிறதுக்காக கத்துக்காதீங்க. முதல்ல நம்ம நம்ம ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு. நம்ம வீட்ல யாராவது ஒரு உடம்பு சரியில்லைன்னா அவங்கள காப்பாத்துறதுக்கு எமர்ஜென்சி வைத்தியமா எல்லோரும் தெரிஞ்சுக்க வேண்டிய அத்தியாவசிய விஷயங்கள். இப்போ செல்போன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாரும் செல்போன் கத்துக்கிறோமா இல்லையா? ஒரு பாட்டி பார்த்தீங்கன்னா, அதுவாட்டு உட்காந்துட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த பாட்டிட்ட கேட்டா சின்ன சின்ன விஷயங்கள்லாம் தெரியாது. ஆனா செல்போனை பார்த்தா கரெக்டாக ஆப்ரேட் பண்றாங்களா இல்லைங்களா? ஏன் கத்துக்கிறாங்க? ஆர்வம். எனவே ஆர்வம் இருக்கிற யார் வேணாலும் வரலாங்க. கவாத்து பயிற்சி, தசவாயு தட்டு, நெட்டி முறித்தல், வர்மத்தொக்கணம் அப்படிங்கிற நான்கு வித்தைகள் முழுமையாக கற்றுக் கொடுக்கப்படும். சும்மா இல்லைங்க, கம்ப்ளீட்டா கற்றுக் கொடுக்கப்படும் பிராக்டிக்கல் கிளாஸ்.
கண்ணு முன்னாடி காமிச்சிடலாம். நம்ம வந்து இப்போ நிறைய பேர் வைத்தியத்தில் என்ன விஷயம்னாயா, நீங்கள் ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க. அதாவது முதல்ல விஷயமே தெரியாது, ஆனாலும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. தெரிஞ்சிருந்தாலும் நான் ஏன் உனக்கு சொல்லிக் கொடுக்கணும் ஒரு எண்ணம். இன்னொன்று உண்மையாலுமே சொல்லிக் கொடுக்கணும்னு தெரியாமலே இருக்கலாம். ஆனால் அதுபோல் நான் முக்கியமாக கருதுறது, விஷயம் தெரிஞ்சு சொல்லாமல் இருக்காங்க பார்த்தீங்களா, அது பெரும் பாவம். இந்த உலகத்தில் வந்து அது பெரும் பாவம். ஏன்னா நம்ம அம்மா அப்பாவே அப்பான்னு சொல்லணும், அம்மா சொன்னா தான் அப்பான்னு கூப்பிடுவாங்க. அப்போ சொல்லிக் கொடுக்கலாம் எப்படி? மாதா பிதா குரு தெய்வம் எப்படி வரும்? மாதா காமிச்சு தான் தந்தையே தெரியும். தந்தை தான் இந்த உலக ஞானம் வேணும் அப்படின்னு ஒரு நல்ல குருவை காட்டுவார். அந்த நல்ல குரு தான் நீ முக்தி அடைந்து இறைவனை காட்டுவார். அப்போது சொல்லி கொடுத்தால் மட்டும், சொல்லி கொடு சொல்லி கொடுத்தா இந்த பூமி இன்னைக்கு இந்த நிலை ஒரு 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 என்ன சொல்ல பரிணாம வளர்ச்சி பெருசாக இருக்குது. அப்போ ஒரு நல்ல கலையை ஒரு ஆசான் யாராக இருந்தாலும் சரி, ஆசிரியராகட்டும், ஆசானாகட்டும், குருவாகட்டும், தன்னை நம்பி வரக்குள்ள முழுசாக சொல்லி கொடுக்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய சொல் அப்படி பெருவாரியான நபர்கிட்ட இல்லை, பார்த்துட்டோம். ஏன் அப்படி இந்த கலைக்குள் நான் வந்ததுக்கு ஒரு பெரிய காரணம் வந்து என்ன அப்படின்னா, எனக்கு இந்த கலையில் ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆச்சு. ஒரு பதினேழு பதினெட்டு வயசு இருக்கும்போது மார்ஷல் ஆர்ட்ஸ் எல்லாம் ஒரு பெரிய ஒரு இதுவாகி ஒரு ஆக்சிடென்ட்டில் வந்து உடஞ்சிது. இதே நம்ம கோயம்புத்தூரில் அவர் பேரும் இடமும் நான் சொல்ல விரும்பல, ஒரு ஒரு நபர் இருக்கிறார்.
வயதில் மூத்தவர். அவர் வந்து அப்போவே நூற்றம்பது ரூபா வாங்குவாங்க. நான் சொல்கிறேன், ஏன்னா நம்ம ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முந்தைய ஏன்டா நீ வைத்தியம் பார்க்கணுன்னா அங்கேயே காலில் விழுகணும் பாரு, கேட்டுக்கிட்ட காலில் விழுகணும், அதுக்கு அடுத்து கதவு, அப்புறம் நீ நேரில் முன்னே வந்து நின்னா தான் அவனை வைத்தியம் சொல்லி வைத்தியம் பார்ப்பேன், சொல்லிக் கொடுக்கல, வைத்தியம் செய்வேன். அந்த ஒரு கோட்பாடில் ஒரு ஒரு மனிதரை நான் வந்து சந்திக்கிறேன். கை வலியா சரி பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம பெரியவங்களை பார்த்தா எப்பவுமே வந்து அந்த ஒரு வணங்கக்கூடிய முறை சிறு வயசுலேயே வந்ததுனால நானும் கொஞ்சம் ஆன்மீகத்தெல்லாம் கொஞ்சம் இருந்ததுனால பெரியவங்க மரியாதை கொடுக்குற குணம் உண்டு. ஆனால் அங்கே ஐயா வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போவோம். ஒரு ஒரு சின்ன ஒரு அவருக்கு எனக்கு ஒரு பேச்சுவார்த்தை வரும்பொழுது அவர் சொல்கிறதெல்லாம் ஐயா சொல்லுங்க நான் கேட்குறேன். இது அவர் என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் கேட்டு நீ க நீ என்ன பெரிய கூட்டத்தை கூட்ட போறியா அப்படின்னு ஒரு மாதிரி இதுவாக பேசிட்டார். அப்படி பேசும்போது கிட்டத்தட்ட அது எப்படின்னா நாற்பத்தி நாள் நீ தொடர்ந்து வரணும், ஒரு நாள் நீ மிஸ் ஆனால் கூட திருப்பி நாற்பத்தி நாள் வரணும். அவருடைய முறை அது வந்து சரியில்லை.
ம்.
நாற்பத்தி நாள் நீ தொடர்ந்து வரணும், ஒரு நாள் மிச்சம் விட்டால் கூட திருப்பி வரணும், அது பணம் சம்பாதிக்கிறோம்னு ஒரு அர்த்தம். அதை விட அவருடைய ஆணவம் ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அப்போ அவர் வந்து ஆணவத்தில் உச்சத்தில் பேசும்போது என்னாலையும் பொறுத்து தாங்க முடியாமல் நான் ஒரே ஒரு கவி பாடுறேன் ஐயா, இந்த கவிக்கு நீங்கள் பதில் சொல்கிறீங்க, நான் மீசை எடுக்கலை, கழுத்தை அறுத்துன்னு உங்கள் முன்னாடி நின்னேன்.
ம். ம்.
ஒரு நான்கு வரி பாடல் தான் பாடி காமிச்சேன். அவருக்கு அவருக்கு என்னன்னா, இப்போ இவ்வளோ கவி, இந்த கவியை நீ இவ்வளோ பெருசாக இதெல்லாம் தெரிஞ்சு தான் நீ என்ன நீ வந்து கேள்வி கேட்டு நீ ஞானத்தை வாங்கிட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த அன்னைக்கு முடிவு எடுத்துட்டேன். இன்னைக்கு இவர்கிட்ட நம்ம பேசியே ஆகணுன்ற ஒரு முடிவுக்கு வந்து பேசும்போது, இனி நீங்கள் கூப்பிட்டாலும் இந்த இடத்துக்கு நான் வந்து மிதிக்க மாட்டேன், உன்னை நீ வைத்தியம் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அவர் அந்த பாடலை முடிச்சுக்க அப்புறமா, இனி நீங்கள் எப்பெல்லாம் வரலாம் தம்பி, எப்போ வரலாம், உங்களுக்கு ஃபீஸ் இல்லை, நீ எப்பெல்லாம் வைத்தியம் பார்க்குன்னாரு. இல்லையா, இன்னைக்கு நான் நான் யாரும் கூட காமிச்சதுக்கு அப்புறம் ராசி என்ன, உங்கள் நட்சத்திரம் இதெல்லாம் கேட்டுட்டு, ஓ நீ இந்த ராசியில் இருந்தாலும் நீ இந்த இந்த திறமையில் இருப்ப அப்படிங்கிறாரு. ஆனால் என்ன மாதிரி எத்தனை பேர் அந்த வலியோடு அங்கே நின்றுருப்பாங்க. அன்னைக்கு ஒரு முடிவு எடுத்தேன், இந்த மாதிரி எவ்வளோ பேர் வலி இருந்தாலும் அத்தனை பேர் நான் சரி பண்ணி காட்டுறேன் அப்படின்னு. அங்கே தான் ஒரு கோபத்தை அந்த வைத்தியத்தினுடைய ஒரு சாராம்சம் எனக்கு வந்து அந்த உள்ளே வந்தது. அதுக்கு அடுத்தது தான் ஏகப்பட்ட வருடங்களாக அதை நம்ம அனுபவித்து ஆராய்ச்சி பண்ணி ஒவ்வொன்றும் பெருசாக ஆராய்ச்சி பண்ணி அதை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கோம். இது வகுப்பில் கண் கூட ஐயா பார்த்துருப்பீங்க, எப்படியோட வழி சொன்னாலும் மறைமுகமாக அல்ல. ஏன்னா இன்றைக்கி நிறைய வர்மனையில் என்ன செய்வாங்க அப்படின்னா, இப்படி நீ நீவுறாங்க, இங்கே நீவுறாங்கன்னு தெரியும், ஆனால் வேலை இங்கே நடக்கும்.
ம்.
இதை மறைபொருளாகவே வச்சிருக்கிறாங்க. மறைபொருளை வச்சு நம்ம தன் பிள்ளைங்களுக்கே சொல்லிக் கொடுக்குற ஆசிரமர்களாக இருக்கிறாங்க. நான் யாரையும் தவறு சொல்ல வரல, அவங்க அவங்களுடைய குணம் அவ்வளோதான் இருக்குது. ஆனால் அப்படி இருக்கக்கூடாதுங்கிறத என்னோட இது. ஒரு நதியில் நம்ம கால் வச்சு குளிச்சிட்டோம்னா திருப்பி அந்த நதி அங்கே இருக்க போகிறதில்ல, திருப்பி புது நதியில் தான் குளிக்கிறோம், கடந்து போயிடுது. அப்போ அது போல தான் அறிவும் நமக்கு சார்ந்தவங்களுக்கும். நம்ம எவ்வளோ தூரம் அவங்களுக்கு புதுசாக கொடுக்க கொடுக்க நமக்கு புது நீர் வந்து உற்பத்தியாகி நம்ம வந்து அடுத்து கடத்தி கொண்டு போயிட்டே இருக்கும். ஆனால் வகுப்பில் ஒரு பெரிய சிறப்பு உங்களை பார்த்தது தான், யார் எந்த பிரச்சனையும் செஞ்சு காமிச்சு பக்கத்துல தான் அவங்களுக்கு தெளிவாக சொல்லி கொடுத்துருவோம்.
இதே வைத்தியர்கள் நிறைய பேர் வருவாங்க. அதையும் நிறைய பேர் பார்த்துட்டு மீசெல்லாம் முறுக்கிட்டு வந்து உட்காருவாங்க, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்ட்டு. ஆனால் நம்ம அந்த அறிவு பசியை உள்ள அவங்களுக்கு நிறைப்பும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த தன்மை வந்துடும். அப்போ அவங்களுக்கு இன்னும் ஸ்பெஷலான சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஒரு ஒருத்தர் ஒருத்தர் தொடும்பொழுது என்னென்ன ஆராஸ் வந்து டச் ஆகும், என்னென்ன நெகட்டிவ் எனர்ஜிகள் வரும். இப்போ நிறைய பேருக்கு இன்றைக்கி வைத்தியம் நிறைய பேருக்கு ஒரு இது கேள்வி, நான் உன்னை சரி பண்ணால் எனக்கு அந்த பிரச்சனை வரும்ல, அப்போ நான் உன்னை தொட்டால் நெகட்டிவ் வருதுல்ல. நிறைய பேர் அவர் தொட்டேன் எனக்கு தப்பாகி போச்சு, அவருக்கு தலைவலி எனக்கு வந்துருச்சு, அவருக்கு வயிறு வலி எனக்கு வந்துருச்சு. அப்படி அல்ல, முறைப்படி மிகச்சரியாக செஞ்சால் அப்படி வராது. அதையும் தாண்டி ஒரு சில விஷயங்கள் ஒரு சில விஷயங்கள் வரத்தான் செய்யும். அதை எப்படி வந்து எளிய முறையில் அதை நம்ம வந்து கடத்துறது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சூட்சமத்தெல்லாம் கூட நம்ம அதில் சொல்லிக் கொடுப்போம். ஏன் அட்வான்ஸ் கிளாஸை என்ன சொல்லிக் கொடுப்போம் அப்படின்னா, ஒரு சாதாரண விஷயம் தான். அட்வான்ஸ் கிளாஸ் வரணும்னு சொல்ல வர்றேன் நான். ஒரு மனிதன் மூன்று நாள் இறப்பது, பத்து நாளில் இறப்பது, ஆறு மாதத்தில் இறப்பது, ஒரு வருடத்தில் இறப்பது, இது எப்படி பார்த்து வைத்தியம் பார்க்கணுங்கிற சூட்சமத்தம் அந்த வகுப்பில் வருமையா. இது எடுத்தோன்னா அதில் சொல்லி கொடுத்தா பயந்துருவாங்க, பயங்கிற ஒரு விஷயம் வந்துடும். இது எல்லோருமே தெரிஞ்சு, அதுக்கோசம் எல்லாருக்கும் அந்த சீக்கிரட்னா இதனால இப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அதில் மிகச்ச
ஐயா, சந்தேகம். மூன்று மூன்று நாளில் இறக்க வைப்பதா?
இறக்கக்கூடிய மனிதன் இவ மூன்று நாள்ல வைத்தியம்
இல்லைங்க. கேட்டு ஓ! இவர் வித்தை கத்துக்கிட்டா இது செஞ்சா மூணு நாள்ல செத்துடுறாங்களா?
எப்பவுமே நம்ம தீமைக்கு எப்பவுமே நம்ம தீமைக்கு மட்டும் போகவே கூடாதுயா.
எவ்வளோ செலவானாலும் பரவால்ல அப்படின்னு வந்துருவாங்க இல்லைங்களா?
எப்பவுமே தீமைங்கிற ஒரு விஷயத்துக்கு மட்டும் போகவே கூடாது. ஏன்னா ஆக்கம் தான் சிறப்பு, அழிக்கிறது நம்ம கையில் கிடையாது. அதாவது புத்தர் வந்து ஒரு ஒரு மகான் வந்து நடந்து போகும்போது ஒரு பெரிய ஆளுமை கொண்ட ஒரு பலசாலி வந்து, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா நான் அப்படியே திரும்பி பார்த்துட்டு அந்த செடியில் இருக்க இலையை பறிச்சுட்டு வந்தாராம். அப்படியே இலையை ஒரு இலையை இழுத்துட்டு வந்தான். விரிச்சாச்சு, கையில் காமிச்சாச்சு. திருப்பி அதே இடத்துல வச்சுருந்துட்டாரு. வைக்க முடியல. அங்கே அவனுக்கு அவர் கொடுத்த ஞானம், உன்னால் அழிக்க முடியும், ஆக்கம் பண்ண முடியாது. அப்போ ஆக்கமாக இருக்கக்கூடிய விஷயத்தை அழிக்கிறது எவ்வளோ பெரிய தப்பு இல்லைங்களா? அப்போது அந்த விஷயம் உள்ளே போகக்கூடாது, அதை சொல்லிக் கொடுக்குறதும் இல்லை. ஆனால் ஏன் அந்த விஷயத்தை சொல்கிறேன்னா ஐயா, பத்து நாள் ஒரு ஜீவன் பிரிய போதும், இயற்கையாக பிரிய போதும் தெரிஞ்சும் அவனுக்கு வைத்தியம் பார்த்து அந்த பணம் வாங்குவது பாவத்துக்குரியது.
ம்.
ஒரு வருடம் இவன் கன்ஃபார்மாக இருப்பாங்க அப்படின்னா அவங்கள வைத்தியம் பார்த்து ஒரு வருடத்தை கடக்கும் போது அவங்கள வைத்தியம் பார்த்து அறவழி பொருளீட்டல் சொல்கிறாங்க. மருத்துவத்துக்கு நீங்கள் வாங்கக்கூடிய ஊதியம் அதுக்கு பேர் அறவழி பொருளீட்டல். அறத்துடன் வாங்கக்கூடிய பணம் நம் வாழ்நாளில் ஐயா செலவில்லைனாலே சேமிப்பு தானே ஐயா. வீட்டில் யாருமே வியாதிஸ்தரே இல்லை அப்படின்னா சேமிப்பு தானே. ஏன் வியாதி வந்து அதுக்கு ஒரு காப்பீட்டு போட்டு செலவு பண்ணி அதுக்கப்புறம் அதை இது பண்ணுறதுக்கு இப்போ இது ஏன் எல்லோரும் படிக்கணுங்கிறோம். ஒரு ஒரு நம்ம உடம்புல ஒரு பிரச்சனை வருது, வெளியே போய் பணம் செலவு பண்ணி செய்யறதுக்கு நாமளே செஞ்சுட்டு அது சேமிப்பு தானே. அதான் வீட்டுக்கு ஒரு வைத்தியர் வந்து இதை கண்டிப்பாக உருவான நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு என்னால் நூறு சதவீதம் ஐயாவுக்கு தெரியும், எந்த ஒரு ஒளிவு முறையிலாம் நம்ம வந்து அதை கற்றுக் கொடுக்கலாம் ஐயா. என்னுடைய எண்ணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஐயா, இப்போ இருக்கக்கூடிய வயது இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு உடம்பு அந்த எனர்ஜி இருக்குமான்னு தெரியாது. இன்னொரு பாஞ்சு வருஷம் ஆச்சுன்னா இந்த எனர்ஜி இருக்குமான்னு தெரியாது. நீங்கள் மூணு நாள் வகுப்பில் பார்த்துருப்பீங்க எவ்வளோ எனர்ஜியாக வேலை செய்யணுங்கிறது. தியரியாக பார்க்கும் ஒரு மாதிரி இருக்கும், ப்ராக்டிக்கல் பார்த்துருப்பீங்க, வேர்வை ஊற்றிடும். அப்போ அவ்வளோ எனர்ஜியாக இன்னும் பத்து வருஷம் நான் எடுக்க முடியுமா, பாஞ்சு வருஷம் எடுக்க முடியுமா அப்படின்னா கேள்விக்குறி தான் எல்லாருக்குமே. அப்போ அந்த பா ஒரு பத்து வருஷத்துக்குள்ள இந்த விதையை தூவிட்டு போவோம், எத்தனையோ பேர் பயன்பெறுவாங்க. அந்த நோக்கத்தில் தான் நீங்களும் இருக்கீங்க, நானும் இருக்கிறேன். அதனால் எனக்கு இந்த வாய்ப்பு வந்து ஒரு பெரிய வாய்ப்பு ஐயா நீங்கள் கொடுக்குது. எனக்கு கொடுக்க கொடுக்கறது தான் ஐயா பெருசு, கொடுக்குறோம். <laughs>
நண்பர்களே, இவருடைய வகுப்புல எனக்கு ரொம்ப புடிச்சதே என்னன்னா, ஆ கன்டினியூஸா இவர் வந்து நமக்கு சொல்லிக் குடுத்துக்கிட்டே இருக்கிறார். அது ரொம்ப புடிச்சது. நமக்கு வேணுங்கிற விஷயங்கள, அது வேணுங்கிற விஷயம் மட்டும் இல்லாம, அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்குது. முன்னால உட்காந்துக்கிட்டா போதும், நமக்கு எல்லாம் தெரிஞ்சிருது. ஆ அதுவும் குறிப்பா இந்த வகுப்பு வரங்கிறவங்க நல்லா முதல்லயே நோட் பண்ணிட்டு வந்துருங்க. கிளாஸ் எத்தன மணிக்கு முடியும்னு தெரியாது. முதல்லயே சொல்லிடுறேங்க. நைட்டு பதினோரு மணி ஆகலாம், பன்னெண்டு மணி ஆகலாம், விடியலாம்.
<laughs>
ஏன்னா இவர் வந்து சொல்லிக் குடுக்குற ஆர்வத்தில் இருக்கிறாரு. அ இவர்ட்ட நீங்க கத்துக்கணும்னா, கிளாஸ் நடக்கும்போது எதிர்ல உட்கார்ந்துட்டா போதும், நீங்க கத்துக்கலாம். ஆனா இவர் வந்து கிளாஸ் இல்லாதப்போ உட்கார்ந்து சப்போஸ் இப்ப கிளாஸ் இல்லாத ஒரு டைம்ல இவர் எங்கேயாவது ரோட்ல எங்கேயாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், சப்போஸ் இவர் இவர் யாருன்னு தெரியாத ஒரு நபர்ன்னு வச்சுக்கங்களேன், அவர் பாட்டுக்கு சிவனேன்னு பேசாம போயிருவாரு.
பேசுற பழக்கமே இல்லை.
அடிச்சா கூட வாங்கிட்டு சாரிங்க அப்படின்னு வந்துருவாரு போல இருக்கு. அந்த அளவுக்கு கிளாஸ் அப்போ பாஷா பாயா மாறிடுறாரு. கிளாஸ் முடிச்சோம்னா மாணிக்கமா மாறிடுறாரு.
மாணிக்கமா.
கட்டாச்சு அடிச்சா கூட சிரிச்சுட்டு இருக்கிற மாதிரி அ அந்த நம்ம சொல்லிக் கொடுக்குற அந்த விதம் ரொம்ப நல்லா இருந்தது.
உண்மைதான் உண்மைதான்.
அ அதை விட இப்ப நீங்க சொல்லும்போது சொன்னீங்க இல்லையா, அந்த எனர்ஜி எப்படி இருக்கணுங்கிறது.
ஆமாங்க.
நீங்க நடத்தும்போது ரசிச்சது என்னன்னா, நீங்க சிகிச்சை கொடுக்கறத விட அந்த குடுக்கறதுக்காக ஒரு பொசிஷன்ல நின்னு அப்படி கொடுப்பீங்களா? சப்போஸ் அதை வந்து ஒரு வீடியோ எடுத்துட்டு அந்த சிகிச்சையில உட்கார்ந்துருக்காரு இல்லையா, அவரை நீங்க ஹைட் பண்ணிட்டு பார்த்துட்டு வச்சுக்கங்களேன், அது ஒரு ஒரு டாய்ச்சி கராத்தா மாதிரி அப்படி வந்து பொசிஷன்ல கராத்தா மாதிரி இருந்துச்சு.
ஏதோ டான்ஸ் ஃபைட் பண்ற மாதிரி இருக்கும். கண்டிப்பா எல்லாருமே ரசிக்கிறாங்க அதை.
நல்லா இருந்தது அது. அத நிக்கிற அந்த பொசிஷன், அதாவது நீங்க குடுக்குற சிகிச்சை அப்புறங்க. அந்த இந்த சிகிச்சைக்கு நம்ம கால் எந்த கால் லெஃப்ட் எங்க இருக்கணும், ரைட் எங்க இருக்கணும், உடம்பு எப்படி இருக்கணும், அந்த பொசிஷன் இருக்கு இல்லைங்களா? அது ரொம்ப நானு பார்த்தேங்க.
கண்டிப்பாங்க, அதான்
பல இடங்கள்ல இந்த வகுப்புல வந்து சிகிச்சை பண்ண சொல்லி தருவாங்க. நீங்க வந்து ஒ ரைட் கால் எங்க இருக்கணும், லெஃப்ட் கால் எங்க இருக்கணும், உடம்பு எப்படி திருப்பணும், எங்க வச்சிருக்கணும், அந்த அந்த விஷயங்கள் பொதுவா யாரும் சொ
அடிப்படை அதான ஐயா, அடிப்படை. இப்போ நம்ம கவாத்தி பரிசை ஏன் வச்சிருக்கோம்? ஒரு ஒரு வைத்தியனை ஒரு நோயாளி பார்க்க வரான், அவனும் இரும்பிக்கிட்டும் வைத்தியரும் இரும்பிட்டு இருந்தா ரெண்டு பேரும் சேர்ந்து வேற வைத்தியர் தான் போய் பார்க்கணும். அப்போ வைத்தியர் சரியா இருந்தால் தான் வைத்திய வர நோயாளி சரி பண்ண முடியும். அது போல் அந்த கவாத்து பயிற்சி ஏன் அதில் வச்சிருக்கோம் அப்படின்னா, வைத்தியர்களாக மற்றவங்களை சரி பண்ணுறோம், நமக்கு என்ன எப்படி சரி பண்ணிக்கிறது அப்படிங்கும்போது அந்த கவாத்து பயிற்சி முக்கியம். அப்போ அதுதான் அந்த ஸ்டைல் வரும். எது எதை எப்படி வைக்கணும், எதை செஞ்சால் சரியாகும். அப்போ சொல்லுவோம், ஒரு பூனை ஒரு துவாரத்துக்குள்ளே போகுது அப்படின்னா தன் மீசையினுடைய அளவு தான் வச்சிருக்கும். இந்த அளவு மீசை எங்கேயுமே இடிக்கலைன்னா உருவம் வெளியே போயிடும், உள்ளே வந்துடும். அப்போ அந்த டெக்னிக் தான், அந்த அந்த டெக்னிக் முறையில் மட்டும்தான் அது வந்து சரியாக இருக்கும். மித்தபடி ப மித்தபடி பார்த்தீங்கன்னா அந்த முறை இல்லாமல் நிற்கக்கூடிய ஷேப் வந்து எப்பவுமே நிலை ஆகாதுயா. ஒரு ஓடிட்டு இருக்க பஸ்ஸில் ஒருத்தன் ஏறான் அப்படின்னா நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அவன் அந்த ஸ்பீடை கனெக்ட் பண்ணி எங்கே பிடிச்சால் எந்த ஸ்பீடுக்கு எவ்வளோ தூரம் கால் வைக்கணுங்கிற அந்த பொசிஷன் தான். வலது கால் வைக்கிறதுக்கு இடது கால் வச்சுனா கீழே விழுந்துருவான். ஒரு ஆணி எடுத்து அடிக்கணும், ஆணி இப்படி இருக்குன்னா சுற்றி இப்படி அடிக்கிறதுக்கும் இப்படி அடிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்படி அடித்தா உள்ளே போகாது, இப்படி அடிச்சா தான் போகும். அப்போ அந்த பொசிஷன் தான் ரொம்ப முக்கியம். அதனால் எல்லா மரமும் இப்போ அடுத்தடுத்து டெக்னிக்கல் கிளாஸ்லாம் வரும்போது ஐயா நிற்கிற பொசிஷன் மட்டும் கவனிங்க, மற்ற எல்லாரும் பேசிக்குவாங்க. அது ஐயா நீங்களும் ரசிச்சு இருக்கிறது எனக்கு பெரிய சந்தோஷம்.
நண்பர்களே, இந்த வகுப்பு உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறக்காக நாம உங்களுக்கு இந்த வகுப்பை ஏற்பாடு செய்திருக்கிறோம். எனவே அனடாமிக் தெரப்பி ஃபவுண்டேஷன் மூலியமாக திரு சிவவாக்கியர் ஐயாவை வைத்து நாம இந்த வகுப்பு உங்களுக்கு கொடுப்பதுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஆழியாரில் இயற்கையான ஒரு சூழல்ல நேரடியாக கண்டிப்பாக வரணும். வெறும் ஆன்லைன் வகுப்பு மட்டும் கலந்துக்கிட்டால் உங்களுக்கு பத்தாது. உணவு, தங்குமிடம் எல்லாமே ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறோம். எனவே நண்பர்கள், வாய்ப்புள்ள நண்பர்கள் இந்த வர்மத்தொக்கணம் அப்படிங்கிற இந்த வகுப்புல வந்து கலந்துக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வர்மத்தொக்கணம், தசவாயு தட்டு, நெட்டி முறித்தல், கவாத்து பயிற்சி அப்படிங்கிற நான்கு வித்தைகளை மூன்று நாள் நேரடி வகுப்பில் முழுமையாக நாம கற்றுக் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த வகுப்பை உங்களுக்கு முழுமையாக கொடுப்பவர் சரவணன் என்கிற ஆசான் சிவவாக்கியர் அவர்கள். அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். ஐயா ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க,
நீங்க இந்த வகுப்பை எங்க கூட சேர்ந்து எடுக்கணும்னு சொன்னதுக்காக உங்களுக்கு நன்றிங்க.
பெரிய மகிழ்ச்சியா.
சிறப்பாக பண்ணுங்க.
கண்டிப்பாயா.
கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் உபயோகமாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் நாம் மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க. ஐயாவுக்கு முதற்கண் வணக்கம், நன்றி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அன்பு நல் உள்ளங்களுக்கும் இந்த கலை வந்து ஒரு மாபெரும் பொக்கிஷம். எல்லோரும் இதை வந்து பயின்று தங்களுடைய குடும்பத்தை பாதுகாக்கணும்னு மிக அன்புடனும் தாழ்மையுடனும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. ஐயாவுக்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.